To MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, My V3 Ads member எல்லாருமே எதிர்பார்த்த, மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு குட் நியூஸ், ஒரு ஹாப்பியான நியூஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி எம்டி சாருக்கு Bail எப்போ போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தகவலை நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பேசலாம். Bail எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு நம்ப தகுந்த ஒரு வட்டாரத்துலேருந்து ஒரு முக்கியமான ஒரு மெம்பர்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புதிய தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ அது என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எம்டி சார் வெளியே வரப்போகிறதுக்கான Bail எப்போ அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் நமக்கு ஒன்று கிடச்சிருக்குது. ஸோ அவங்க லாயர் தரப்புலேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொன்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தகவல் நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 2 இல்லை 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சார் வந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தகவலை, ஒரு குட் நியூஸான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதனால் இவ்வளோ நாள் தள்ளி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சார் வந்து ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்கிறாங்க. ஸோ 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா EOW அதிகாரிகள் வந்து 2 மாதம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 60 நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த மாதம் 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 60 நாள் முடிவடையுது. ஸோ அந்த 2 தேதி 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாங்கன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாக்கும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளேயே எல்லாமே விசாரித்து முடிச்சிருப்பாங்க EOW அதிகாரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணால் வேறு எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்ளை பண்ணி நம்ம டேரெக்டாக வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லாயர் தரப்புலேருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நீ உத்தரவாதமாக சொல்கிற, கண்டிப்பாக எப்படி எம்டி வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ரீசனே பார்த்தீங்கன்னா எம்டி சார் வந்து அவங்களாவே தான் போய் பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆகிருக்கிறாங்க. எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன், உங்கள் எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குறேன், என்னை எவ்வளோ விசாரிக்க முடியும் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடையூறும் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா 1 வீக் வந்து கஸ்டடியிலேருந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா EOW அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது பத்தாது, எங்களுக்கு 2 மாதங்கிறது டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதமாக விசாரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60 நாள் வந்து டைம் கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த 60 நாளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கொடுக்காம எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி சார் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங் நடக்கும்போது ஸோ EOW அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள்ட்ட சொல்ல முடியும் ஜட்ஜிக்கிட்ட. இதுக்கு மேலே வந்து அவங்க டைம் கேட்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்ததே 60 நாள். 60 நாளும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கோஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. எம்டி சாராக இருக்கட்டும், நம்ம மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல செய்தி வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நமக்கு தெரிய வரும். இப்போ நடக்க போகிற ஹியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து எம்டி சார் வெளியே வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமா அவங்க வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலியமாக எல்லாத்தையுமே திரும்ப எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலையும் ஒரு நல்ல தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி கிட்டே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வந்திருக்குது. ஏன்னா கண்டிப்பாக அந்த My V3 app வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டியில் கண்டிப்பாக நான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தகவல் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ My V3 ஆப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிராண்டாகவே மாறிடுச்சு.
MD sir அரெஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 69 லட்சம் பேருக்கு மட்டும்தான் மைவி3னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரியும். ஸோ இப்போ இந்த MD sir அரெஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோடிக்கணக்கான பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைவி3னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து அந்த ஆப்பை வந்து எங்களால் இழக்க முடியாது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலியமாக நாங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் தரப்புலேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தகவல் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஸோ இந்த நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். My v3 Ads member எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மன கஷ்டத்துலேயும் மன குழப்பத்திலேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு உடனே இந்த வீடியோ நான் போட வந்திருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 out of 100% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான செய்தி தான். நான் விசாரிச்சது வரையும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 2 இல்லை 3 வந்து கட்டாயம் வந்து MD sir வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நல்ல தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ வெயிட் பண்ணி இருப்போம். முன்னாடி எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா My v3 Ads member எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து MD sir ஆகட்டும் அவங்க லாயர் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாரெல்லாம் My v3 ஆடுக்கு எதிராகவும் My v3 Ads மெம்பர்ஸ்க்கு மனசை குழப்புற மாதிரியும் ஸோ சட்டவிரோதமாக வீடியோ யார் யாரெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களோ, ஸோ அவங்க யார் யாரெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஸோ தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்க மேலெல்லாம் நாங்கள் ரிட்டன் கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு MD sir சொன்னதாகவும் அவங்க லாயர் தரப்புலேருந்தும் ஸோ ஒரு ஹையர் அஃபிஷியல் தரப்புலேருந்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன் என்னன்னா கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. ஸோ MD sir வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தவறு செஞ்சவங்க உங்கள் மனசை குழப்புற மாதிரி செஞ்சவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு அவங்க காலத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க பேசட்டும், அப்படியே விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம MD sir வெளியே வரது வரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய காலம் வரும், நம்ம பேச வேண்டிய காலம் வரும். அப்போ நம்ம நல்லா நெஞ்சை நிமித்தி தைரியமாக நேர்மையாக பேசலாம். ஸோ அது வரையும் கொஞ்சம் எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க. ஸோ அடுத்த மாதம் திங்கள் இல்லை செவ்வாய்க்கிழமை 2 இல்லை 3 வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா MD sir வந்து வெளியே வந்துருவாங்க. அதுக்கு உத்தரவாதமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ போகிறதுல பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். இது என் My v3 Ads மெம்பருக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் நம்ம வீடியோவில் சொல்லிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா My v3 Ads member வந்து எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நேர்மையாக இருங்க. அவ்வளோதான் நான் சொல்லிக்கிறது. நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி என்ன செய்தி தெரிஞ்சாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருப்பேன். மறுபடியும் MD sir சொல்கிறது என்னன்னு உங்களுக்கே தெரியும், நல்லதொரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 3 அவங்க வென்று வெளில வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புவோம். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது நல்ல தகவல் கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான தகவலோடையும் ஒரு பாசிட்டிவான தகவலோடையும் நான் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன்.